வணக்கம் திருமந்திர அன்பர்களே. திருமந்திரத்தில் அரசாட்சி முறையை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? அதில் மன்னனுடைய, ஒரு நாட்டினுடைய வேந்தனுடைய கடமைகள்லாம் என்ன என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று ஒரு அரசனுக்குரிய முக்கியமான கடமையாக திருமூலர் எதை சொல்கிறார் என்று பார்க்க போகிறோம். ஒரு நாட்டை ஆள்பவனுடைய முக்கியமான கடமை அந்த நாட்டில் பஞ்சமா பாதகங்கள் செய்யாமல் நாட்டு மக்கள் வாழுமாறு அவர்களை பாதுகாக்க வேண்டியது. பஞ்சமா பாதகங்கள் என்றால் என்ன? கொலையே களவுக்கள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம். அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தார்க்கு இலையாம் இவை ஞான ஆனந்தத்து இருத்தலே என்கிறது மற்றொரு திருமந்திரம். கொலை, களவு, கல், காமம், பொய்கூறல். இதுல இந்த பஞ்சமா பாதகங்கள் எதுவுமே நடைபெறாமல் ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டும். அந்த பஞ்சமா பாதகங்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து அவர்களை தண்டித்து நல்வழிப்படுத்த வேண்டும் என்று திருமந்திரம் சொல்கிறது. அதுல இன்னைக்கு அந்த போதை, மதுவுக்கு அடிமையாகி உணர்விழந்து அறிவிழந்து ஞானமிழந்து திரிபவர்களை எல்லாம் ஒரு நாட்டினுடைய அரசன் கண்டறிந்து அவர்களை தண்டித்து நல்வழிப்படுத்த வேண்டும். அது மன்னனுடைய முக்கியமான கடமையாக திருமந்திரம் சொல்கிறது, திருமூலர் சொல்கிறார். அந்த பாடலை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். திருமந்திரம் மாதிரி ஒரு சிவ ஆகம நூல் உலகத்துல கிடையாது. அதுக்கு முதல் பெயர் சுந்தர ஆகம சொல்மொழிந்தேனே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. சுந்தர ஆகமம் 3000 பாட்டு உடையது. நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் நன்னெறியை பின்பற்றி வீடு பேறு அடையணும் என்பதை அது விளக்குகிறது. அதில் முக்கியமானவை மது உண்ணாது இருத்தல். மது உண்ணுபவன் உணர்விழந்து ஞானமிழந்து அறிவிழந்து போவான், அவன் இறைவனை அடைய முடியாது அப்படிங்கிறதுக்குரிய பாடல். அதை இறைவன் அந்த மாதிரி இருப்பவர்களை கண்டறிந்து, மன்னன் அந்த மாதிரி இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களை தண்டித்து நல்வழிப்படுத்த வேண்டும் இல்லை என்றால் மன்னனுக்கு தீராத பாவம் வந்து சேரும் என்று திருமந்திரம் சொல்கிறது. அந்த பாடல்தான். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமம் முகம்பறித்து உண்ணாதார் மால் கொண்டு தேரலை உண்ணும் கயவரை மேல் கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. எதை சொன்னாலும் ஒரு காரண காரியமா தான் சொல்வார். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பறித்து உண்ணாதார் மால் கண்டு தேரலை உண்ணும் மருளரை, மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல் கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. முதல் ரெண்டு வரி என்ன சொல்லுது? முதல் ரெண்டு வரி பேரானந்தம் என்றால் என்ன, ஞான ஆனந்தம் என்றால் என்ன, சிவ ஆனந்தம் என்றால் என்ன, பேரின்பம் என்றால் என்ன என்பதை சொல்கிறது. அந்த பேரின்பத்தை அனுபவிக்காமல் சிற்றின்பத்தை தேடி ஓடுகிறீர்களே என்பதற்காக முதல் ரெண்டு வரியில பேரின்பம் என்றால் என்ன என்று சொல்கிறார். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகன் பறித்து உண்ணாதார். அப்படி என்றால் என்ன? கால் கொண்டு கட்டி, கால் என்றால் காற்று, இடது நாசியின் வழியாக ஓடக்கூடிய மூச்சு இடைகளை, வலது நாசியின் வழியாக ஓடக்கூடிய மூச்சு பிங்களை, முதுகு தண்டின் வழியாக ஓடக்கூடியது சுழுமுனை நாடி. இவர் என்ன சொல்கிறார்? இடைகளை வழியாகவும் பிங்களை வழியாகவும் மூச்சு செல்லாமல் அடக்கி சுழுமுனை வழியாக நடுத்தண்டின் வழியாக மூச்சினை விடக்கூடிய ஏற்றக்கூடிய பழக்கத்தை பிராணாயாம பயிற்சியின் மூலமாக நீங்கள் பழகி வந்தீர்களே ஆனால் மூலாதாரத்தில் மூண்டெழுகனலை காலால் எழுப்பும் கருத்து அதுதான். அப்பொழுது மூலாதாரத்தில் சுருண்டு படுத்து கிடக்கின்ற குண்டலினி என்ற பாம்பு மெதுவாக எழுந்து மேலே வரும். மூலாதாரத்தின் மூண்டெழுகனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அந்த குண்டலினி என்ற பாம்பு மேல் நோக்கி வந்து இந்த ஆக்னையில் அந்த பாம்பினுடைய இரண்டு பகுதிகளும் சேர்ந்து புருவ மத்தியில் அந்த ஆக்னை பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு சுடரை தோற்றுவிக்கும். நீங்கள் அதை உணரலாம். அப்பொழுது உங்களுடைய அங்கத்தில் இருக்கக்கூடிய அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலத்தில் இருந்து உங்களுக்கு அமுதம் சுரக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு பேரானந்தமாக இருக்கும். அதை அனுபவிக்க நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எதை அனுபவிக்க பழகிக்கொள்ள வேண்டும்? மூலாதாரத்தில் மொண்டெழுகணலை காலால் எழுப்பும் கருத்தறிந்து சுருண்டு கிடக்கின்ற மூலாதாரத்தில் சுருண்டு கிடக்கின்ற குண்டலினி என்ற பாம்பை எழுந்தி வரச் செய்து ஆக்னை என்ற சக்கரத்தில் அதை ஒளியாக நாம் கண்டு, அப்படி ஒளியாக கண்டு சிவயநம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று உச்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய சந்திர மண்டலத்தில் இருந்து உள்நாக்கு பகுதி வரை அமுதம் சுரக்கும். உள்நாக்கு பகுதி வரை துரியத்தில் இருந்து இந்த உள்நாக்கு பகுதி வரை அமுதம் சுரக்கும். அது பேரின்பமாகவும் பேரானந்தமாகவும் இருக்கும். அதை ஒப்பிடும் பொழுது இந்த மது அருந்துவதனால் வரக்கூடிய இன்பம் மிக அற்பம். நீங்கள் அந்த முயற்சியை செய்வதை விட்டுவிட்டு இந்த முயற்சியை செய்து கொண்டு வீணாக அழிகிறீர்களே என்று சொல்கிறார். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம்பறித்து உண்ணாதார் மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை. மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை. மருளர்னா ஞானம் இல்லாதவன், தேரல்னா அந்த மது, தென்னை மரத்திலிருந்தும் பனை மரத்திலிருந்தும் வரக்கூடியது. அந்த காலத்துல அதான் இருந்தது. அதனாலதான் தேரல்னு அதை சொல்கிறார். மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல் கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. அப்படி கல்லுண்பவர்களை, மது உண்பவர்களை, போதைக்கு அடிமையாயிருப்பவர்களை கண்டறிந்து மேல்கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. அவர்களை தண்டித்து அவர்கள் அந்த வழியில் செல்லாதவாறு பாதுகாத்து கொள்ள வேண்டியது ஒரு அரசனுடைய கடமையாக இருக்கிறது. மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாகாமல் மக்களை காப்பது அரசனுடைய முக்கியமான கடமையாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் திருவள்ளுவர் கல்லுண்ணாண்மை என்ற தலைப்பில் 10 பாடல்களை வைத்திருக்கிறார். உலகப் பொதுமறையான திருக்குறளை உலகத்துக்கெல்லாம் சொல்லிவிட்டு நாம் போதைக்கு அடிமையாகி கொண்டிருப்பவர்களை தண்டிக்காமல் விட்டால் என்ன செய்வது? துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். வள்ளுவர் சொல்றாரு, துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர். படுத்து கொண்டிருப்பவனுக்கு, தூங்கிக் கொண்டிருப்பவனுக்கு உணர்வு இருக்காது, அறிவு இருக்காது. செத்து போய் இருப்பவனுக்கு ஐம்பொறிகளும் வேலை செய்வாது. உணர்வற்று, உயிரற்று, செறிவற்று, சிந்தையற்று, ஞானமற்று இருப்பார்கள். ஐம்பொறிகளும் செயலிழந்து இருக்கும் செத்து போனவர்களுக்கும் தூங்குபவர்களுக்கும்.
அதான் துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எங்கான்றும் நஞ்சுண்பவர் கல்லுண்பவர். அதே மாதிரி மதுவை அருந்துபவர்களும் உணர்வற்று சிந்தையற்று ஞானமற்று செத்தாரை போல் இருப்பார்கள். அவர்கள் குடிப்பது மது அல்ல, நஞ்சு. நஞ்சு எப்படி உயிரை எடுக்குமோ அதை போல மதுவும் உயிரை எடுத்துவிடும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்படிப்பட்டவர்களை கண்டறிந்து அவர்களை தண்டித்து நல்வழிப்படுத்தி போதையின் பாதையில் செல்லாமல் மக்களை காப்பது மன்னனுடைய முக்கியமான கடமை, அரசனுடைய முக்கியமான கடமை என்று திருமந்திரம் சொல்கிறது. திருமந்திரம் சொல்லக்கூடிய வழியில்தான் நாம் அரசாட்சி முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும், குடிமக்களும் இருக்க வேண்டும். அப்போ அந்த பாட்டு அரசாட்சி முறையில் வரக்கூடிய முக்கியமான பாட்டல்லவா? இந்த காலத்தில் எல்லோரும் பின்பற்ற வேண்டிய பாட்டல்லவா? கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி மால் கொண்டு சோமன் முகம்பறித்து உண்ணாதார். கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம்பறித்து, பால் கொண்டு சோமன் முகம்பறித்து முகம்பற்றி உண்ணாதார். மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை, மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல்கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. இன்றைய திருமந்திரம் கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதார் மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல்கொண்டு தண்டம் செய் வேந்தன் கடனே. நன்றாக இருக்கிறதா அந்த திருமந்திரம்? அடுத்த ஒரு திருமந்திரத்தில் உங்களை சந்திக்கும் வரை இந்த திருமந்திரத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.